வணக்கம். உதய கீதா சினி கிரியேஷன் தயாரித்த அன்பு படத்தில் வடிவேல் சாருடைய காமெடி அதிரி புதிரியாக இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். அந்த காமெடி எப்படி உருவாச்சுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க. அதில் ஒரு எலெக்ஷன் காமெடி வரும். அதில் ஒருத்தர் ஓட்டு போட்டுட்டு அங்கேருந்து வரும்போது ஒருத்தன் தலையில் சத்தியம் பண்ணிட்டு வருவார். அப்போ வடிவேல் சார் கேட்பார், டேய் யாருக்குடா ஓட்டு போட்ட? அண்ணே உனக்கு தானே ஓட்டு போட்டேன் அப்படின்னு இவர் தலையில சத்தியம் பண்ணுவார். ஏண்டா அவன் தலையிலும் சத்தியம் பண்ண, ஏன் தலையிலும் சத்தியம் பண்ண, எதிரா உண்மை? அண்ணே ரெண்டுமே உண்மைண்ணே அப்படிமா. இது ரெண்டும் உண்மையா? என்னடா என்னடா சொல்கிற? அண்ணே அவன் கொடுத்த காசுக்கு ஏணி மர சின்னத்தில் ஒரு குத்து, நீ கொடுத்த காசுக்கு தென்னை மர சின்னத்தில் ஒரு குத்து, ரெண்டுக்கும் குத்திட்டு வந்துட்டேனே. அட பாவி, வாங்கின காசுக்கு பாதகம் இல்லாமல் எல்லாருக்கும் குத்திட்டு வந்துட்டியாடா, நான் ஒரு குத்து குத்துட்டுமா சொல்லி நங்க நங்கன்னு குத்துவார். இது ஒரு காமெடி. அதே மாதிரி இன்னொரு எலெக்ஷன் காமெடி, அங்கேருந்து ஒருத்தர் ஓட்டு போட்டு ரொம்ப வேகமாக வருவார். ஏய் யாருக்கடா ஓட்டு போட்டேன்? அண்ணே உனக்கு தானே போட்டேன். டேய் உண்மையை சொல்டா, யாருக்கடா போட்டேன்? அண்ணே உனக்கு தானே போட்டேன். ஏய் என்னமோ தெரியல, இங்கெல்லாம் நடக்கிற பிரச்சனைலாம் வேறு மாதிரி இருக்குது, நீ உண்மையை சொல்லி யாருக்கு போட்டேன்? அண்ணே என் பொண்டாட்டி சத்தியமாக உனக்கு தானே போட்டேன். இல்லைடா எனக்கு என்னமோ, அண்ணே என் புள்ள சத்தியமாக உனக்கு தானே போட்டேன் அப்படின்னா. திரும்பவும் அவர் சந்தேகப்பட்டு, இல்லைடா எனக்கு எதுவும் சந்தேகமாக இருக்குன்னொன்னே டக்குன்னு பையில கையை விட்டு ஒரு அந்த ஓட்டு சீட்டை கையில் வச்சுட்டு, பாத்தியானே பாத்தியானே உனக்கு தானே போட்டிருக்கேன் உனக்கு தானே போட்டிருக்கேன்னு அப்படியே ஒரு ஷாக் ஆகி, என்னடா இது போட்டு போட்ட சீட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேனே அண்ணே, நம்மளாம் ரொம்ப நியாயமானவனே, எப்பயுமே உனக்கு தானே ஓட்டு போடுவேன், 17 வருஷம் உனக்கு தானே போட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் வாட்டில் போயிட்டு இருப்பாரு. அட பாவி, 17 வருஷமாக ஓட்டை போட்டு ஓட்டு சீட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கியாடா அப்படிம்பாரு. இந்த காமெடியெல்லாம் பார்த்தவங்க எல்லாரும் பல பேர் சினிமாவிலே வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு காமெடி யோசிச்சு வச்சுருந்தோம், அது வந்து தளபதி சார்ட்ட இங்கே டிஸ்கஸ் பண்ண யாரோ ஒருத்தர் போய் தளபதி சார்ட்ட சொல்லிட்டாங்க, அதான் அவர் வச்சிருக்கிறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆக்சுவலாக உண்மையிலே நடந்தது என்னன்னா, நாங்கள் ஃபில்ம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஈவினிங் டைமில் வந்து நாங்கள் அப்படியே கூடி நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி எங்கள் குரூப்பில் வந்து ரவின்னு ஒரு ஃப்ரெண்டு, குமரேசன் ஒரு ஃப்ரெண்டு, ஜெயக்குமார்னு ஒரு ஃப்ரெண்டு, நாங்கள் எல்லாருமே மற்ற சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பேசிகிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் ஒரு மாதமாக ஜெயக்குமார் வந்து ஊர்லேயே இல்லை. அப்போ தான் ஒரு மாதம் கழிச்சு ஊர்லேருந்து வந்தார். அவர் எங்கே போயிருந்தாருன்னா, அந்த சமயத்தில் ஒரு ஜெனரல் எலெக்ஷன் நடந்தது. அதற்காக ஊரில் போயிட்டு ஊரில் இருக்கிற நம்முடைய சொந்தக்காரங்க தாரங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் வேலை பார்த்துட்டு வந்தார். அப்போ நாங்கள் பேசிட்டு நடந்த கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது எலெக்ஷன் டைமில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பூத்துலையும் நடந்த விஷயங்கள்லாம் அவர் நிறைய சொல்லிகிட்டு இருந்தார். அப்படி கேட்ட விஷயந்தான் இதே ஒழிய இதை வந்து யாரும் எழுதவும் இல்லை, கற்பனை பண்ணவும் இல்லை. அப்போ நான் ஒரு படம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் அன்பு படம் ஆரம்பிக்க போகிறோம்.
அப்போ நான் வந்து பரவாயில்லையே, நம்ம இதில் வந்து எலெக்ஷன் மேட்ரு ஒன்று வருதே, அதில் இந்த எலெக்ஷன் விஷயமெல்லாம் வைக்கலாமே, இது வந்து நார்மலாக நம்ம கற்பனை பண்ணுறதை விட அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவர்கிட்ட ஒரு கேட்டேன். ஏய் இல்லைன்னா முடியாது, அதெல்லாம் நான் வந்து என் படத்தில் நான் வைக்க போகிறேன். மாப்பிள்ளை டேய், இதுக்கெல்லாம் நீ தான் காப்பி ரைட்ஸ் உனக்கு தான், நான் ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் இப்போ நான் உடனே ஒரு படம் பண்ண போகிறேன், இல்லை நீ படம் பண்ணுறேன்னு நான் சொல்ல உடனே நீ வச்சுக்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை நான் படம் பண்ணுறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர்கிட்டருந்து நான் பர்மிஷன் வாங்கி, காப்பி ரைட்ஸ் அவர்கிட்ட இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி அவங்க ஊரில் நடந்த சம்பவங்கள் தான் இந்த காமெடி. ஸோ அதனால் இந்த காமெடியை யாரும் எழுதவில்லை, கற்பனையும் பண்ணலை. நார்மலாக சினிமாவிலையும் சரி, ஈவன் வந்து ரைட்டிங்லையும் சரி, நம்மளாம் கற்பனை பண்ணி எழுதுறதை விட இயற்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் ரொம்ப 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 சுவாரஸ்யமாக இருக்கும். நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்படி எல்லாமா நடக்கும் அப்படின்னு எல்லாரும் யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த காமெடியை எல்லாருமே ரசித்தாங்க, நீங்களும் ரசிச்சிங்க. ஸோ இப்போ அந்த காமெடி உருவான தெரியுதா? இந்த காமெடியை யாரும் எழுதவில்லை, இது அதுவாக நடந்தது. நன்றி.